கிண்ணியாவில் சூரங்கல் கிராமத்தில் பல்கலைக்கழகம் தெரிவான மாணவர்களை கௌரவிக்கும் நிகழ்வு நடைபெற்றது. Kinniya சூரங்கல் சாந்தி நகர் ஆர்டிஎஸ் தலைவர் நூஹு அவர்களின் ஏற்பாட்டில் நடைபெற்ற விழாவில் இம்முறை பல்கலைக்கழகங்களுக்கு தெரிவான மாணவர்கள் கௌரவிக்கப்பட்டனர். இந்நிகழ்வு சாந்தி நகர் அன்னூர் வித்யாலயத்தில் நடைபெற்றது. இவ்விழாவின் பிரதம அதிதியாக Kinniya பிரதேச செயலக செயலாளர் முகமது கனி அவர்கள் மற்றும் சமூக சேவையாளர் அஷேக் அப்துல் அசீஸ் அவர்களும் கலந்து சிறப்பித்தார்கள். நிகழ்வில் திடீர் மரண விசாரணை அதிகாரி அஷ்ஷெய்க் எம் எஸ் எம் ஷாபி, முன்னாள் அல் அமீன் வித்யாலய அதிபரும் தற்போதைய தாருல் உலூம் அதிபருமான பைசல், அன்னூர் வித்யாலய அதிபர் ஆசாத், Kinniya மகளிர் தேசிய பாடசாலை பிரதியாதிபர் பௌசானா மற்றும் ஆரம்ப ஆசிரியர் உமைர் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். அல் அமீன் வித்யாலயத்தை தரமுயர்த்தும் பணியில் பெரும் பங்களிப்பு செய்தவரும் மாணவர்களின் பல்கலைக்கழக நுழைவிற்காக பாடுபட்ட அதிபர் பைசல் மற்றும் பிரதேச செயலாளர் எம் எச் எம் கனி ஆகியோர் இந்நிகழ்வில் பாராட்டப்பட்டனர். இந்த நிகழ்வின் வெற்றிக்கு பங்களிப்பு செய்த சமூக பிரமுகர்கள் பலரும் கலந்து கொண்டதுடன் மன்சூரா உணவக உரிமையாளர் ஹிஷாம் மற்றும் லண்டனில் வசித்து வரும் பௌமி முகைதீன் பாவா ஆகியோரது நிதியுதவியின் கீழ் இந்நிகழ்வு நடைபெற்றமையும் குறிப்பிடத்தக்கது.
கொஞ்சம் வருத்தமா இருக்கிறது. அந்த வெற்றி கிண்ணம், நினைவு சின்னம், பரிசு பொதி அத்தனையையும் வழங்கிய பெற்றோருக்கும் மற்றது இந்த நிகழ்வுடைய பிரதம அதிதி கௌரவ கிராம ரூரல் டெவலப்மெண்ட் ஆபீசர் ஆர்டி அவர்களை அன்போடு மேடை கலைக்கின்றேன். எங்கே கைதட்டல் போதாது, கொஞ்சம் தட்டுங்களேன். கொஞ்சம் கஷ்டம் தான், கடைசி நேரம் இருந்தாலும் உற்சாகப்படுத்தணும். தாய் மகளுக்கு அறிவிக்கின்ற மாலை, பொன்னான மாலை, அதே போன்று நினைவு சின்ன பெற்றுக் கொள்ளும் காட்சி இதோ உங்கள் முன்னிலையில். தங்கைக்காக தன்னை அர்ப்பணித்த சகோதரன், தங்கைக்காக தன்னை அர்ப்பணித்த சகோதரனுக்கு வாழ்த்துக்களும் நன்றிகளும். ரூரல் டெவலப்மெண்ட் ஆபீசர் அவர்களுக்கு நன்றிகளும் வாழ்த்துக்களும் பரிசு பொதிகளை வழங்கி அதனைத் தொடர்ந்து மற்றொரு பரிசு பொதி.
உங்களுக்கு கரகோஷம். தற்பொழுது முஹாஜிர் மௌலவி தற்பொழுது தன்னுடைய கௌரவத்தினை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்.
அனைத்து மாணவர்களையும் அனைத்து மாணவர்களும் உங்களது இருக்கையில் அமருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். இன்னும் சில வினோதமான நிகழ்வுகள் காத்திருக்கின்றமையினால் அனைத்து மாணவர்களும் உங்களது இருக்கையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். இன்னும் சில வினோதமான நிகழ்வுகள் காத்திருக்கின்றமையினால் அனைத்து மாணவர்கள் உங்களது கரகோஷங்களை வழங்கி அந்த மாணவரை உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். அஸ்மித் சார் அவர்கள் தன்னுடைய கௌரவத்தினை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள்.
அதிருதா நெஞ்சம் அதிரணும் மாமி, பதறுதா உள்ள பதறணுண்டா, உதறுதா காலு உதறணும் மாமி, வருவது அண்ணன் ஆண்டனிடா.
எண்பத்தி மூணு, எயிட்டி த்ரீ, சிக்ஸ்டி செவன், அறுபத்தி ஏழு, நாற்பத்தி எட்டு, ஃபார்ட்டி எயிட், செவன்டி, எழுபது.
இந்த ஊரினுடைய புகழை, இந்த ஊரின் மகிமையை இரவு பகலாக நின்று ஆர்டிஎஸ் உறுப்பினர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து அதற்கு உற்சாகம் உள்ள உற்சாகம் ஊட்டிக் கொண்டிருக்கின்ற தலைவர் நூஹு அவர்கள் என்னை சந்தித்து, உங்களிடம் எதுவும் வேண்டாம், காசு வேண்டாம், கருத்து தாருங்கள் என்று கூப்பிட்டார். இப்படி அவர் அழைத்த போது நான் இல்லை, கருத்துக்கள் மட்டும் தரவில்லை, ஏதாவது காசு தரவா என்று கேட்டேன். இல்லை, வேண்டாம் என்றார். அப்பொழுது நான் உங்களுடைய நிகழ்ச்சி நிரல்களை சொல்லுங்கள், யாரை வாழ்த்தப் போகிறீர்கள், ஏன் வாழ்த்தப் போகிறீர்கள் என்று கேட்டபோது, இந்த சாந்தி நகர் மண்ணில் சாதனை படைத்த, எதிர்காலத்தில் சாதனை படைக்கப் போகின்ற வீரர்களையும் வீராங்கனைகளையும் வாழ்த்தப் போகிறேன் என்ற போது, இது நல்லதொரு வாழ்த்து, இவர்களுக்கு நீங்கள் வெறுமனே ஒரு சின்ன பரிசு கொடுக்காமல் பெருமதியான பரிசு கொடுக்கலாமே என்ற போது, அவர் இந்த சூரங்கல் மண்ணின் சில வள்ளல்களை சொன்னார். மன்சூரா ரெஸ்டாரண்ட் அவரும் தந்தார். இன்னும் இங்கிருக்கின்ற விளையாட்டுக் கழகங்கள், இங்கிருக்கின்ற நல்லுள்ளங்கள் எங்களுக்கு பணம் தந்து ஊக்குவித்தார்கள். எனவே நீங்கள் எனக்கு இந்த மக்களுக்கு ஒரு உரை தாருங்கள் என்று கேட்டார். அதையும் தாண்டி நான் எனது நண்பர், அன்புக்குரிய நண்பர் கௌமி முஹைதீன் அவர்கள் லண்டனில் வசிக்கிறார். அவர் லண்டனிலே ஒரு பெரும் ஒரு செல்வந்தராக, ஒரு பெரும் சட்டத்தரணியிலே சொலிசிட்டர் ஜெனரல் என்ற பட்டத்தை Kinniya மண்ணிலிருந்து பெற்று அவர் மக்களுக்கு உதவி செய்கிறார். அரசியலுக்காக அல்ல, மனிதாபிமான உதவிகள். ஏற்கனவே என்னூடாக லட்சக்கணக்கான உதவிகளை அவர் செய்திருக்கிறார். இந்த மண்ணுக்கும் அவர் செய்திருக்கிறார், செய்வார் என்ற அடிப்படையில் நான் இந்த நிகழ்ச்சியை சொன்னபோது நான் ஒரு சிறிய தொகையை வெக்கப்பட்டு கேட்டேன். அவர் சொன்னார், அதைவிட டபுள் மடங்கு தருகிறேன், இன்னும் வேண்டுமா என்றார். அப்பொழுது நூஹ் அவர்களிடம், சுபஹ் தொழுகைக்கு முன்னால் உங்களுடைய கூட்டத்தை நடாத்துங்கள், உங்களுக்கு நீங்கள் கேட்ட தொகையை விட இன்னொரு மடங்கு தொகை தருகிறேன், ஆனால் நீங்கள் இங்கு வாழ்த்தப்பட போகின்ற பிள்ளைகளுக்கு வெறும் ஒரு பரிசை கொடுக்க கூடாது என்று சொல்லி நிகழ்ச்சியை நன்றாக சொல்லுங்கள் என்று சொல்லி அந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு உதவி செய்த அந்த சகோதரருக்கு, பௌமி முஹைதீனுக்கு, அவருடைய குடும்பம் எல்லோரும் சேர்ந்து இந்த மண்ணுக்கு அரசியலுக்கு அப்பால் உதவி செய்கிறார்கள் என்பது எனக்கு தெரியும். நான் எத்தனையோ பலருக்கு அவரூடாக உதவிகளை செய்திருக்கிறேன் என்ற அடிப்படையில் அவருக்கும் அவருடைய மறைந்த பெற்றோருக்கும் உயிரோடு வாழுகின்ற தாய்க்கும் அல்லாஹு தாலா அருள் பாலிப்பானாக என்று கேட்டுக்கொண்டு,